ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும் போது, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா பிசி ஃபாரஸ்ட் எஸ்ஐக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் அரசு அதிகாரியாக வேண்டும், காக்கித்துறையை அணிந்து பார்த்தோன்னா காக்கித்துறையை சாரி காக்கி சட்டை அணிந்து காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. சேவ் பண்ணி வச்சுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க, என்ன பண்ணணும், எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குதா, நான் இது பண்ண முடியுமா பண்ண முடியாதான்ற மாதிரி நிறைய பேர் ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்ல இருக்கிற நெகட்டிவ் மைண்ட் செட் என்னைக்கு மாத்திரையோ அன்னைக்கு தான் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும்தான் என்ன பண்ணுது இந்த உலகில் வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு ஆட்டிடியூடு மைண்ட் செட்டை நம்ம வந்து இருக்க போறோம். ஸோ என்ன கஷ்டம் வந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா அப்படி ஏற்றுக்கிட்டு போங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற சுச்சுவேஷன் மட்டும் நீங்க மைண்ட் அந்த கொட்டேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டே நீங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றி உன் வசப்படும் வரை என்ன பண்ணுவீங்க, ஓயாமல் உழைத்து கொண்டே இருங்கள். உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்ல Vetri Tamil I P S Academy always ready. So நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னாக்கா, ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஜங்கிள் ஃபாரஸ்ட் டெஸ்ட் பேட்ச் அப்படி தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோன்னாக்கா ஜங்கிள் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் டிஎன் ஃபாரஸ்ட் படிக்கிற பசங்க. ஏன்னா இது வந்து இந்த எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா டிஎன்எஃப்யூ சர்ச் நடத்துவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷம் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து பார்த்தோன்னா ஃபாரஸ்ட்டுக்கான எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ண போறாங்க. வாட்சர் கார்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ கூடிய விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் போட போறாங்க. மார்ச் மாதம் போட்டால் ப்ராபபிளி ஜூன் மந்த்ல எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி இருக்கும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரி, அவங்களுக்கு பார்த்தோன்னாக்கா நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மொத்தமாக பார்த்தோன்னா முப்பது தேர்வுகளுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தோன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட் தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தினத்தை வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா just five hundred rupees, just five hundred rupees தான் இந்த டெஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு. ஸோ ஒரு ஒரு சில நேரத்தில் சார் எனக்கு டெஸ்ட்டும் வேணும் ப்ளஸ் மெட்டீரியல்ஸும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா so eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கூகுள் பே ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களாம் பண்ணுவாங்க டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் ஷெடியூல் கொடுத்துருப்பாங்க, ஓஎம்எஸ் ஷீட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இருப்பாங்க உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து குறிப்பிட்ட டேட்ல வந்து கொஸ்டின் கொடுத்துருவாங்க. ஸோ வீடியோஸ் அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வந்து போட்டுருவாங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்புகளை தவறு விட்டவர்களும் அது துர்பாக்கியசாலிகள் தான். வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். வாய்ப்புகள் வரும்பொழுது என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு காட்டில் போயிட்டு தவம் வச்சு நம்ம ஒரு காட்டில் போயிட்டு தவம் இருக்கிறோம்னு நினச்சிக்கோ. ஸோ தவம் இருக்கும் போது நல்ல கடவுளை வேண்டி ஏதோ ஒரு ஒரு யோசனை வேண்டி என்ன பண்ற, நல்ல தவத்தில் இருக்கிற கடவுள் வந்து முன்னாடி வந்து வரம் கொடுக்குற நேரத்துல நீ தூங்கிட்டா என்ன ஆயிடும், தூங்கிட்டா என்ன ஆயிடும். அதே மாதிரிதான் வாய்ப்பு என்பதும் வாய்ப்புகள் வரும்பொழுதே பயன்படுத்திக்கணும். அப்படின்னா வாய்ப்புகளை உனக்கு வந்து உருவாக்க தெரியணும், வாய்ப்புகளை ஒன்று உருவாக்குபவர்கள் வெற்றி பெறுவார்கள் அல்லது வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறுவார்கள். வாய்ப்பு வருமா வருமான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு கிடக்காத, ஏங்கிட்டு கிடக்காத கிடைக்கிற வாய்ப்புகளை நமக்கு சாதகமா மாற்றிக்கொண்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா, இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன்னா ஜங்கிள் ஃபாரஸ்ட்ன்ற புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எக்ஸாம்ஸ் நடந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸை பேஸ் பண்ணியும் ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கான சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இருப்போம் டெஸ்ட் பேட்ச் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா, ஷெட்யூல்ஸ் வந்து என்ன பண்ணுறோம், நான் கம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் அல்லது என்ன பண்ணுறேன் ஷெட்யூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி விட்றேன். ஸோ நீங்கள் ஷெட்யூல்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.